தலை மேல போடாத, பின்னாடி அப்படியே இல்ல, நீ கொடி ஏத்தும் போது பின்னாடி தள்ளிப்பா. இப்படி போட்டு கொடி ஏத்தும் போது இப்படி போடு, நேரடியா
தலைவர் மேல தூங்க.
மேல போடாத, இப்ப மேல போடாத.
ரெண்டு கிலோ, ரெண்டு கிலோ.
சார் அருண் சார் வாங்க. முகேஷ் சார்
கொஞ்சம் கேப்.
பின்னாடி மரம் நடுறாரு, நல்ல கிளியரன்ஸ்.
முன்னாடி விடுங்க.
இருக்காரு இருக்காரு.
முகேஷ் சார் அவங்க சொல்லுவாங்க, டிவியில பார்த்துட்டு சொல்லுவாங்க. இப்ப கேப் விடுங்க.
எழுச்சி தமிழர் வாழ்கவே! எழுச்சி தமிழ் வாழ்கவே! வாழ்க வாழ்க வாழ்கவே! வாழ்க வாழ்க வாழ்கவே! எழுச்சி தமிழர் வாழ்கவே! எழுச்சி தமிழர் வாழ்கவே! வாழ்க வாழ்க வாழ்கவே! வாழ்க வாழ்க வாழ்கவே! தமிழர்களின் பாதுகாவலர் வாழ்கவே! வாழ்க வாழ்க வாழ்கவே! வாழ்க வாழ்க வாழ்கவே! அம்பேத்கரின் அரசியல் வாரிசு வாழ்கவே! வாழ்க வாழ்க வாழ்கவே!
வாழ்க வாழ்க வாழ்கவே!
நமது தொழிற்சங்கத்தின் கௌரவ தலைவர் வாழ்கவே!
நமது தொழிற்சங்கத்தின் கௌரவ தலைவர் வாழ்கவே!
நீங்களே கொஞ்சம்
யாரும் வர வர
பரவாயில்ல பரவாயில்ல.
நான் கொஞ்சம் தள்ளு.
சைடு ஃப்ரீயா விடுங்க சார்.
அண்ணா ஏங்க விடுங்க.
சார் சார் கொஞ்சம் கேப் விடுங்க போட்டோ எடுக்கிறதுக்கு.
தள்ளு தள்ளு.
கொஞ்சம் நின்னீங்கன்னா எவ்வளவு அழகா
தண்ணி கொண்டு விடு, சும்மா தண்ணி கொண்டு விடு. அண்ணன் நான் நிமிருங்கண்ணா. நான் இது போர்டு மறைக்காதண்ணா, போர்டு மறைக்காதீங்க. போர்டோட போடுங்கப்பா. நான் இன்னும் தள்ளுங்கண்ணா. நான் நில்லுங்கண்ணா.
அண்ணா இன்னும் கொஞ்சம் மண்ணு தள்ளுங்க. நல்லா மண்ணு தள்ளுங்க. அது சுத்தி கொளரும் மண்ணு தள்ளுங்க. அது தள்ளுங்க, அப்படியே தள்ளுங்க.
கையில தள்ளி தள்ளி வாங்கண்ணா. தள்ளி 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 நான் தள்ளி
நிக்கணும்ல.
நிக்கணும் நிக்கணும். விட்டுருண்ணா, போதும், நான் விட்டுருண்ணா.
ஏங்க எடுங்க அண்ணா.
எடுங்க. இப்ப இங்க
வாணா இப்படி வாங்க.
கொடுங்க ரமேஷ்.
இப்ப அந்த போர்டு விடுங்கப்பா, போர்டு தெரிட்டும்பா.
ஆதவன் நில்லுங்க, ஒரு நிமிஷம் நில்லுங்க.
இருண்ணா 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 இருண்ணா.
போதும் கொடுப்பா, அப்புறம் மண்ணு தள்ளிக்கலாம். அது ஒரு கொம்பு வைக்கணும்பா. அது ஒரு கொம்பு வைக்கணும்.
ஆ கொம்பு வச்சு கட்டிடுங்க.
இல்ல நான் பண்ணிக்குவாங்கண்ணா, பண்ணிக்குவாங்க. கொம்பு வச்சு கட்டுங்க, கொம்பு வச்சு கட்டுங்க.
போலாண்ணா.
இல்ல இல்ல ஒரு கொம்பு வச்சு கட்டுங்க.
எடுக்க முடியாது. நீங்க நின்னு
வருங்கால சிறுத்தை.
எடுப்பா எடுப்பா.
ஏன் போங்க போங்க, டைம் ஆச்சு.
வா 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 வாங்க
வாங்க வாங்க. கொஞ்சம் தள்ளுங்க, கொஞ்சம் தள்ளுங்க, கொஞ்சம் தள்ளுங்க.
நெருக்காத நெருக்காத, தள்ளி விடு.
தள்ளு தள்ளு, வாங்க வாங்க வாங்க. அப்படியே தள்ளுங்க. தூர் பக்கத்துல
அண்ணா ஐஎன்டிசி ஈவினிங்ல
வாங்கண்ணா.
போங்க, அந்த யூனியன்ல போங்க. போங்க, அவங்கள மட்டும் விடுங்க. அவங்க யூனியன் மட்டும் போங்க.
இந்தாங்க, எடுங்க, நீங்க எடுத்துங்க. கொஞ்சம் தள்ளுங்க, கொஞ்சம் தள்ளுங்க.